ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இதில் வந்து கடலூரில் என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபாலோவர் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பப்பிகள் தேவைப்பட்டால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபீமேல் பப்பி, ஒரு மேல் பப்பி இருக்குங்க. இந்த கருப்பு கலர் இது கூட 3 பப்பி இருக்குது பாருங்கள். அது வந்து ஃபீமேல் பப்பி. ஃபஸ்ட்டில் பார்த்தது வந்து மேல் பப்பிங்க. மொத்தம் 4 பப்பி இருக்குது. வேக்சின்லாம் போட்டு வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மந்த் ஆயிடுச்சு. அவங்களே வளர்த்துக்கலான்னு வச்சுருந்துருக்காங்க. பட் அவங்க ஹவுஸ் ஓனர் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறதுனால அடாப்ஷன் கொடுத்துர்லான் இருக்காங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் கடலூர் அந்த பகுதியில் யாராவது வளர்க்குறதுக்கு நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் என் நம்பர் டேக் பண்ணுறேன், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். பாவம் இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க. இது மேல் பப்பிங்க, அப்புறம் மற்றது எல்லாமே ஃபீமேல் பப்பி. யாருக்காவது தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டு வச்சுட்டாங்க. முடிஞ்சவங்க இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பாவம் அவங்களும் வாழ்ந்துட்டு போகட்டுமே, நம்மளை நம்பி தானே வந்திருக்காங்க.